வணக்கம் ஆகாஷ்வாணி வாசிப்பவர் சாந்தி ரமேஷ் தலைப்புச் செய்திகள் ரஷ்யா ஆஸ்திரிய நாடுகளுடனான நட்புறவை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் இளநிலை மருத்துவ பாடப்பிரிவுகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் தொடர்கிறது ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் ஹேமந்த் சோரன் அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றுள்ளது வண்டல் மண் கழிமண்ணை கட்டணமின்றி பயன்படுத்துவதற்கான அனுமதி ஆணைகளை முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் பயனாளிகளுக்கு இன்று வழங்கினார் விக்கிரவாண்டியில் நாளை மறுநாள் நடைபெறும் இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை ஓய்கிறது இனி விரிவான செய்திகள் ரஷ்யா ஆஸ்திரிய நாடுகளுடனான நட்புறவை வலுப்படுத்த தமக்கு சிறப்பான வாய்ப்பு கிடைத்திருப்பதாக பிரதமர் திரு மோடி கூறியிருக்கிறார் ரஷ்யா ஆஸ்திரிய நாடுகளுக்கு மூன்று நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் புறப்படுவதற்கு முன்னர் தமது சமூக வலைதள பதிவில் வெளியிட்டுள்ள செய்தியில் இரு நாடுகளில் உள்ள இந்திய வம்சாவளியினரை சந்தித்து உரையாடுவதை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக குறிப்பிட்டார் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெறும் இரண்டாவது வருடாந்திர உச்சிமாநாட்டில் பங்கேற்க இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர் இருதரப்பு ஒத்துழைப்பு அனைத்து நிலைகளிலும் முன்னெடுத்து செல்லப்படும் என்றார் எரிசக்தி பாதுகாப்பு வர்த்தகம் முதலீடு சுகாதாரம் கல்வி கலாச்சாரம் சுற்றுலா மக்கள் பரிவர்த்தனை உள்ளிட்ட பிரிவுகளில் இந்தியா ரஷ்யா இடையிலான ஒத்துழைப்பை பிரதமர் சுட்டிக்காட்டினார் இந்தியாவின் சிறந்த வலுவான நட்புறவு நாடாக ஆஸ்திரியா திகழ்வதாக கூறியுள்ள பிரதமர் ஜனநாயகம் மற்றும் பன்முகத்தன்மையில் தன்மையில் நாடுகளின் பங்களிப்பை எடுத்துரைத்தார் ஆஸ்திரிய அதிபர் அலெக்சாண்டர் வேண்டபெலன் மற்றும் அந்நாட்டின் தலைவர் கால் நெகமரை தாம் சந்தித்து பேச இருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார் இரு நாடுகளுக்கிடையே படைப்பாற்றல் திறன் தொழில்நுட்பம் நீடித்த வளர்ச்சி உள்ளிட்டவற்றை அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுத்துச் செல்வது குறித்து பிரதமர் மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார் தமது ஆஸ்திரிய பயணத்தின் போது அங்குள்ள தொழிலதிபர்களை சந்தித்து பேசுவதோடு பரஸ்பர வர்த்தக முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆய்வு செய்யப்படும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார் கடந்த முதல் முறையாக இந்திய பிரதமர் ஆஸ்திரியா செல்வது குறிப்பிடத்தக்கது இளநிலை மருத்துவ பாடப்பிரிவுகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றதாக கூறி புதிய தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை உச்சநீதிமன்றம் இன்று பிற்பகலுக்கு ஒத்திவைத்துள்ளது நீட் தேர்வு தொடர்பாக மாணாக்கர் தாக்கல் செய்துள்ள மனுவில் நீட் முறைகேடுகள் குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது முன்னதாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் மறு தேர்வு நடத்த வேண்டிய தேவை இல்லை என்று மத்திய அரசும் தேசிய தேர்வு முகமையும் உச்சநீதிமன்றத்தில் பிரமாண வாக்குமூலத்தை தாக்கல் செய்திருந்தது தேர்வை மீண்டும் நடத்துவதால் நேர்மையாக தேர்வு எழுதிய மாணாக்கர் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அரசு சுட்டிக்காட்டியிருந்தது இந்நிலையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி வை சந்திரசூட் தலைமையிலான அமர்வு இது தொடர்பான விசாரணை இன்று பிற்பகல் எடுத்துக்கொள்கிறது இதனிடையே பெண் ஊழியர்களுக்கு மாதவிடாய் விடுமுறை வழங்குவது தொடர்பாக மாநிலங்கள் மற்றும் அனைத்து தரப்பினரையும் கலந்து ஆலோசித்து மாதிரி கொள்கை ஒன்றை வகுக்க உச்சநீதிமன்றம் மத்திய அரசை அறிவுறுத்தியுள்ளது ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் ஹேமந்த் சோரன் அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றுள்ளது நம்பிக்கை வாக்கெடுப்பிற்கு ஆதரவாக நாற்பத்தைந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான கூட்டணி உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளனர் முன்னதாக சட்டப்பேரவையில் இன்று திரு ஹேமந்த் சோரன் தமது அரசு மீது நம்பிக்கை கோரும் தீர்மானத்தை முன்மொழிந்தார் வாக்கெடுப்பின் போது எதிர்க்கட்சிகள் சோரன் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர் ஒத்திவைக்கப்பட்டது முறைகேடுகள் தொடர்பான வழக்கில் திரு ஹேமந்த் சோரனுக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் கடந்த நான்காம் தேதி அவர் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சராக பதவியேற்றார் அம்மாநிலத்தின் புதிய அமைச்சர்கள் இன்று பிற்பகல் எதிர்பார்க்கப்படுகிறது நீர்வளத்துறை ஊரக வளர்ச்சி ஊராட்சித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏரி குளம் கண்மாய்களிலிருந்து வண்டல் மண் களிமண் ஆகியவற்றை கட்டணமின்றி பயன்படுத்துவதற்கான அனுமதி ஆணைகளை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பயனாளிகளுக்கு இன்று வழங்கினார் இந்த திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பத்து விவசாயிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு அனுமதி ஆணைகளை வழங்கி இந்த திட்டத்தை முதலமைச்சர் துவக்கி வைத்தார் இதன்படி வேளாண் பெருமக்களும் மண்பாண்ட தொழில் புரிவோரும் டிஎன்இ இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் கள்ளக்குறிச்சி நாமக்கல் சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் விவசாயிகள் இணையதளம் வாயிலாக இதற்கு விண்ணப்பித்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் அறிவுறுத்தி உள்ளனர் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை தமிழ்நாட்டில் விக்ரவாண்டி உட்பட பஞ்சாப் மத்திய பிரதேசம் பீகார் உத்தராகண்ட் இமாச்சலப்பிரதேசம் மேற்குவங்கம் ஆகிய ஏழு மாநிலங்களில் காலியாக உள்ள பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நாளை மறுநாள் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை நிறைவடைகிறது பஞ்சாப் மத்திய பிரதேசம் பீகாரில் தலா ஒரு தொகுதியிலும் உத்தரகாண்டில் இரண்டு தொகுதிகளிலும் இமாச்சல பிரதேசத்தில் மூன்றிலும் மேற்கு வங்கத்தில் நான்கு தொகுதிகளிலும் இந்த இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இன்று மாலை பிரச்சாரம் நிறைவடைவதால் அரசியல் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் தற்போது ஈடுபட்டுள்ளனர் திமுக உறுப்பினர் புகழேந்தி குறைவால் காலமானதால் இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது இந்த தொகுதியில் திமுகவின் திரு அன்னியூர் சிவா பாமக பிஜேபி கூட்டணி சார்பாக திரு அன்புமணி நாம் தமிழர் கட்சியின் டாக்டர் அபிநயா உட்பட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர் அஇஅதிமுக தேமுதிக உள்ளிட்டவர்கள் இந்த புறக்கணித்துள்ளனர் அணு அணுமின் நிலையத்தின் இரண்டாவது அணு உலையில் மின் உற்பத்தி இன்று அதிகாலை மீண்டும் தொடங்கியது வருடாந்திர பராமரிப்பு பணிகளுக்காக கடந்த பதிமூன்றாம் தேதி மின் உற்பத்தி நிறுத்தப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் உற்பத்தி தொடங்கியுள்ளது தற்போது முன்னூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு படிப்படியாக இன்று மாலைக்குள் ஆயிரம் மெகாவாட்டை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் தலா ஆயிரம் மெகாவாட்டு மின்சார உற்பத்தி திறன் கொண்ட இரண்டு அணு உலைகள் செயல்பட்டு வருகிறது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வருடாந்திர பராமரிப்பு பணிக்காக இரண்டாவது அணு உலையில் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டு பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது தற்போது பராமரிப்பு பணி முடிந்து இன்று காலை ஐந்து ஐந்து மணிக்கு மீண்டும் மின் உற்பத்தியை தொடங்கியது தற்போது வரை முன்னூறு மெகாவாட்டு மின்சார உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது இது படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு இன்று மாலைக்குள் ஆயிரம் மகாவட்ட எட்டும் என கூறப்படுகிறது நெல்லையிலிருந்து திருமலைக்குமார் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத் துறையில் பசுமை பள்ளி திட்டத்தின் கீழ் பனிரண்டு பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் கூறுகிறார் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பன்னெண்டு பசுமை பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சூரிய ஒளி சக்தியை பயன்படுத்துதல் மழைநீர் சேகரிப்பை அமைத்தல் காய்கறி தோட்டங்கள் மூலிகை தோட்டங்கள் உரம் தயாரிக்கும் கூடங்கள் மற்றும் பிளாஸ்டிக் இல்லாத சூழலை உருவாக்குதல் போன்ற பல்வேறு பசுமை நடவடிக்கைகள் குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது புதுக்கோட்டையில் இருந்து இராப்பா சந்திரசேகரன் கேரள மாநிலத்தில் அமீபா வைரஸ் நோய் பரவி வரும் நிலையில் குடிநீரை காய்ச்சி பருவதன் மூலம் இந்த தாக்குதலிலிருந்து மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள முடியும் என்று தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் நுண்ணுயிர் பிரிவு பேராசிரியர் டாக்டர் ஜெயமுருகன் கூறியுள்ளார் இதை தவிர்க்க நாம் செய்ய வேண்டியது சரியான அளவில் நீரில் குளோரினேஷன் இடப்பட வேண்டும் மிக முக்கியமான ஒன்று நீரை கொதிக்க வைத்து குடிப்பது நல்லது இந்த மாதிரி உள்ளவர்கள் வலிப்பு மற்றும் மூளை காய்ச்சல் இருக்கும் இவர்களில் ஆரம்பத்தில் மற்றும் மருந்துகள் கொடுக்கும் பொழுது குணமாக வாய்ப்பிருக்கிறது இதனிடையே இந்த அமீபா வைரஸ் குறித்து பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சென்னை மாநகராட்சி ஆணையர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் கூறியிருக்கிறார் நாகை மாவட்டத்தில் பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தில் விவசாயிகள் குறுவை பயிர்களுக்கு வரும் முப்பத்தொன்றாம் தேதிக்குள் காப்பீடு செய்து பயன்பெறுமாறு ஆட்சித்தலைவர் திரு ஜானி டாம் வர்கீஸ் கூறியுள்ளார் மதுரை மற்றும் திருமங்கலம் கல்வி மாவட்டங்களுக்கு இரண்டாயிரத்து எண்ணூற்று கையடக்க கணினிகளை மாவட்ட தலைவர் திருமதி சங்கீதா இன்று வழங்கினார் கோவை வேளாண் பல்கலைக்கழக தொலைதூர கல்வியில் நான்கு புதிய படிப்புகள் அறிமுகம் செய்யப்பட்டிருப்பதாக இதன் துணைவேந்தர் முனைவர் கீதா லட்சுமி கூறியிருக்கிறார் தோட்டக்கலை செடிகள் வளர்க்கும் தொழில்நுட்பம் தோட்டக்கலை பயிர் சாகுபடி செயற்கை நுண்ணறிவுடன் வேளாண்மையில் இணையவழி தொழில்நுட்பம் ஆளில்லா ட்ரோன் தொழில்நுட்பம் ஆகிய பிரிவுகளில் வழங்கப்படும் பட்டயப்படிப்பில் சேர விரும்புவோர் அடுத்த மாதத்திற்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக கர்நாடக அணைகளில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதை அடுத்து தமிழக எல்லைப்பகுதியான பகுதியான பிலிகுண்டுலுவிற்கு நீர்வரத்து ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது ஒகேனக்கல் காவிரி ஆற்றிலும் ஐந்தாயிரம் கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது இந்திய ஜிம்பாபே அணிகளுக்கிடையிலான மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி நாளை மறுநாள் ஹராரேயில் நடைபெறுகிறது ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கிடையிலான மூன்றாவது இறுதி மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி சென்னையில் நாளை நடைபெறுகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் ரஷ்யா ஆஸ்திரிய நாடுகளுடனான நட்புறவை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் இளநிலை மருத்துவ பாடப்பிரிவுகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் இன்று பிற்பகல் தொடர்கிறது ஜார்க்கண்ட் சட்டப்பேரவையில் ஹேமந்த் சோரன் அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றுள்ளது வண்டல் மண் களிமண்ணை கட்டணமின்றி பயன்படுத்துவதற்கான அனுமதி ஆணைகளை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் பயனாளிகளுக்கு இன்று வழங்கினார் விக்கிரவாண்டியில் நாளை மறுநாள் நடைபெறும் இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை ஓய்கிறது முடிவடைந்தது